இன்றைக்கி யார் வேணாலும் சொல்லிடலாங்க, ஜாதி கிடையாது மதம் கிடையாது அதெல்லாம் நான் பின்பற்ற மாட்டேன்னு யார் வேணாலும் சொல்லிடலாம். ஆனாலும் கூட நம்ம நாட்டில் இன்னுமே இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு, வீட்டை எரிக்கிறாங்க, ஆளை எரிக்கிறாங்க, வெட்டுறாங்க, எல்லாமே நடந்துக்கின்னு தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட எத்தனையோ நடிகர் இருக்காங்க. இதை எத்தனையோ நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தவங்க ஜாதி கிடையாது மதம் கிடையாதுன்னு பேசியிருக்காங்களா? அவங்க பேச மாட்டாங்க. இங்கே நான்கு வகையான ஜாதிகள் சொல்லியிருக்காங்க பற்றியா. அங்கே இந்த நான்கு வகையான ஜாதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிஜமான ஒரு உயர்குடி சமூகத்தில் பிறந்தவர் தான் யாருன்னு கேட்டால் உலகநாயகன் கமலஹாசன் சார். ஆனால் ஜாதின்றது ஒன்று கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது கட்டுக்கதை தானே. இருந்தாலும் அந்த கட்டுக்கதையில் இவங்க சொல்லக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர்குடி சொல்கிறாங்க பார்த்தியா, அந்த இடத்துல பிறந்தவர் தான் உலகநாயகன் கமலஹாசன் சார். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை எதுக்கணும்? என்றைக்குன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த ஜாதிகளையும் மதங்களெல்லாம் அவர் எதுக்குறாரு. அவர் கொஞ்சம் அறிவாளித்தனமாக அறிவுத்தனமாக சிந்திச்சு பகுத்தறிவை பயன்படுத்தி என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு, சிந்திக்கிறாரு, மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாருன்றது காரணத்தால் தான் படத்தில் சொல்கிறாரு, பொது மேடைகளில் சொல்கிறாரு, பேசும்போது சொல்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு பற்றி அந்த ஜாதி மதங்கள்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, அதை பின்பற்றாதீங்கன்னு. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அவர் சொல்கிறாரு, அதை நீங்கள் ஏற்றுக்காதீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா மக்கள் கொஞ்சம் சிந்திப்பாங்க, அவர் சொல்கிறது சரிதானே, இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிறக்க முடியும், எல்லாமே சமந்தான்ற மாதிரி நம்ம சிந்திக்க தோணும். அந்த மாதிரி நம்ம சிந்திக்க கூடாதுன்றதுக்காக தான் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, கமல் சார் பேசுறது புரியலன்னு சொல்லு. ஏன்னா கமல் சார் பேசுறது புரிஞ்சிடுச்சுன்னா உனக்கு என்ன தெரிஞ்சிடும், ஜாதின்னு ஒன்று இல்லைன்னு தெரிஞ்சிடும், மதம்னு ஒன்று இல்லைன்னு தெரிஞ்சிடும், எல்லா மனிதர்களும் சமன்றது உனக்கு தெரிஞ்சிடும்.